லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்திலே 5வது வசனத்தை வாசிக்கலாம். அதற்கு சீமோன், ஐயரே, ராம் முழுதும் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன். ஆமேன் சொல்லுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே ஒரு மனிதன் ஒரு மிகப்பெரிய வெறுமையை சந்திக்கிறான். அதுல பேதுரு என்ன சொல்றாருன்னா, ஐயரே, ராம் முழுதும் பிரயாசப்பட்டும் அப்படின்னா பேதுருவை குறித்து உங்களுக்கு தெரியும். அவர் வந்து அவருடைய நினைவு தெரிந்த நாட்களிலிருந்து மீன் பிடிக்கிற வேலையை தான் அவர் பார்த்தார். அவருடைய குடும்ப தொழில் மாதிரி அவர் வச்சுக்கோங்களேன். எந்த இடத்துல மீன் வரும்னு அவருக்கு தெரியும், எந்த நேரத்துல எங்க வலைய போடணும்னு தெரியும். போகும்போது பல நாட்கள் அவங்க வந்து கடலுக்குள்ள கடந்து போனாங்க. கடலுக்குள்ள இருந்து வரும்போது அவங்க வெறுமையா வரல, அநேக ஆசீர்வாதத்தை எடுத்துட்டு வந்தாங்க. பொதுவாக வந்து இந்த மீன் பிடிக்கிற தொழில இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு நம்பிக்கையில தான் போவாங்க. எல்லாரும் மோஸ்ட்லி ஒரு 90% பேர் வந்து அந்த கடல்ல அந்த உள்ள போகும்போது ஆண்டவர் மேல வச்ச நம்பிக்கையில தான் போவாங்க. அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அவருடைய வருமானத்துக்கு உத்தரவாதம் இல்லை. இங்கேருந்து போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கடன் வாங்கிட்டு போவாங்க. நிறைய பேரிடத்துல கடன் வாங்கி போகும்போது ஒரு பெரிய நம்பிக்கை, கடவுள் மட்டும் கூட இருந்துட்டாருன்னா அவ்வளவுதான், நான் வரும்போது எல்லா கடனையும் முடிச்சிடலாம் அப்படின்ற நம்பிக்கையோடு போவாங்க. அப்போ இந்த பேதுரு வந்து ஒரு பெரிய நம்பிக்கையோடு கடலுக்குள்ள கடந்து போயிட்டாரு. ஆனா ரா முழுதும் பிரயாசப்படுறாரு. எப்படி வெறும் படகை கொண்டு போறது? அந்த மீன் பிடிக்கிறவர்கள் வந்து நீங்க அவங்களுடைய கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, அவங்க வந்து ஒரு 10 நாள் வந்து ஒரு 10 days 10 நாள் ப்ராஜெக்ட் போட்டுட்டு உள்ள போவாங்க. ஆனா உள்ள போய் 2 நாள்ல மீன் கிடைச்சிச்சுன்னா அவ்வளவுதான், திரும்பி வந்துருவாங்க. அந்த 10 நாள்ல அவர்களுக்கு 8 நாள் மிச்சமாயிரும். ஆனா அதே நேரத்துல அவர்கள் குறிப்பிட்ட அந்த 10 நாளில் அவங்களுக்கு மீன் கிடைக்கல அப்படின்னா அவங்க அங்கேயே இருக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா அவ்வளோ செலவு பண்ணி அந்த கடலுக்குள்ள போய் வெறுமையா திரும்பி வர அவங்களால முடியாது. அப்படி வந்தாங்கன்னா அவங்க ரொம்ப நஷ்டப்படுவாங்க. அதனால வெயிட் பண்ணி அந்த இடத்திலேயே இருந்து சிலர் வந்து சாப்பாடெல்லாம் கொண்டு போனதெல்லாம் காலியாகி இப்படி கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. அப்ப நான் என்ன நம்புறேன்னா, பேதுருக்கு வந்து வெறும் படகை கொண்டு போறதுக்கு வருத்தமா இருக்குது. ஆனா வழி இல்லை, ராத்திரி முழுக்க ட்ரை பண்றான், எப்படியாவது எப்படியாவது, ஆனா எதுவுமே கிடைக்கல. அப்பொழுதுதான் ஆண்டவர் அந்த இடத்துல வருகிறார். கர்த்தர் சொல்றாரு, நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, உன்னுடைய வெறுமையான படகை நான் நிரம்பி வழிகிற படகாய் மாற்றுவேன். ஆமேன் சொல்லுங்கள். முதலாவதாக நான் நம்புகிறேன், உங்களுடைய பிரயாசத்திலே ஒரு வெறுமையை இத்தனை மாதங்களும் பார்த்திருக்கலாம். இந்த ஜெபத்திலே இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, நீங்கள் ராத்திரி பகலாய் பிரயாசம் எடுத்திருக்கலாம். இந்த பேதுருவை போல, ஐயரே ராமுழுதும் நான் பிரயாசப்பட்டேன். இன்றைக்கு இந்த ஜெபத்துல கலந்து கொண்டு போகும்போதே பாஸ்டர் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுறாங்க, எனக்கு மட்டும் பிரயாசப்பட்டு ஒன்றும் இல்லையே, நான் பண்ணாத வேலை இல்லை, நான் எடுக்காத முயற்சி இல்லை. சிலரெல்லாம் சொல்றாங்க, நீ அந்த மாதிரி ஓடு, நீ அந்த மாதிரி உழை, அப்பதான் உனக்கு கிடைக்கும்ன்றாங்க. ஆனா உண்மையிலே நான் எல்லாரை விட வேகமாய் ஓடுகிறேன், எல்லாரை விட வேகமா பிரயாசப்படுறேன். ஆனா என்ன பிரயாசப்பட்டோம், எனக்கு எந்த லாபமும் இல்லை பாஸ்டர், என் கையில எதுவுமே நிக்கல, நான் எதையுமே பார்க்கல. ஆனா ஆண்டவர் இன்றைக்கு இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறார், இல்லை, வெகு சீக்கிரத்திலே உன்னுடைய பிரயாசத்தை கர்த்தர் கனம் பண்ண போகிறார். ஆண்டவர் உங்களுடைய பிரயாசத்தை, உன்னுடைய கண் விழிப்பை கர்த்தர் கனம் பண்ணி, ஓ ஹல்லேலூயா, நீங்கள் பட்ட பாடுகளை கர்த்தர் கனம் பண்ணி, யாருக்கு தெரியும், இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகருக்கு 10 வருடங்களாய் பட்ட பிரயாசத்திற்கு கர்த்தர் இந்த மாதம் பதில் கொடுக்கிற மாதமாய் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். கரங்களை தட்டி, ஓ இந்த மாதம் ஒரு புதிய பிரயாசத்திற்கு கர்த்தர் பதில் தரப்போகிறார். பிரயாசப்பட்டும் வெறுமையை பார்க்கிற நீங்கள் சோர்ந்து போக போவதில்லை. கர்த்தர் இந்த மாதம் கிருபையாய் கர்த்தர் இறங்க போகிறார். ஹல்லேலூயா. ஏசா தன்னுடைய தகப்பனாரிடத்திலே ஆசீர்வாதத்தை வாங்குறதற்கு பெரிய பிரயாசம் எடுக்கிறான். ஏற்கனவே ஒரு ஆசீர்வாதத்தை அவன் தவற விட்டதுனால அடுத்த ஆசீர்வாதத்தை அவன் தவற விடக்கூடாதுன்ற முடிவு பண்ணிட்டான். அதனால தன்னுடைய தகப்பனார ஆகாரம் கேட்ட உடனே உடனே காட்டுக்குள்ள ஓடுறான். ஏதாவது ஒரு மிருகம் கிடைக்காதா, அப்பாவுக்கு ருசியா சமைச்சு கொடுத்து ஆசீர்வாதத்தை வாங்க மாட்டேனான்னு ரொம்ப வேகம் வேகமாய் அந்த காரியத்தை செய்து ஒரு வீட்டிலிருந்து ஒரு ஆட்டுக்குட்டிய அடிச்சு சமைச்சு சாப்பிட்டு கொடுக்கறதுக்குள்ள அவன் காட்டிலிருந்து ஒரு மிருகத்தை அடிச்சுட்டு வந்து சமைச்சு கொண்டு வந்துட்டான் பாருங்களேன். அவங்க அப்பா இளையவனா ஆசீர்வதித்து முடிச்ச உடனே இவன் வர்றான். அப்ப எவ்வளவு வேகமா காட்டுக்குள்ள ஓடி இருப்பாரு. இவங்க அடிச்சு கொடுத்தது வீட்டுல இருக்கிறது, அவன் அடிச்சுட்டு வந்தது காட்டுல இருக்கிறது. அப்போ வேக வேகமா தன்னுடைய பிரயாசம், எப்படியாவது இதுலயாவது நான் வளர மாட்டேனா, இதுலயாவது நான் நிக்க மாட்டேனா, ஏற்கனவே பல ஆசீர்வாதத்தை நான் தொலைச்சிட்டேன், ஆனா இதுலயாவது கர்த்தர் என்ன நடத்தணும்னு ரொம்ப ராத்திரி பகலா உழைக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவனுடைய தகப்பனார் சொல்றாரு, மகனே எல்லாத்தையும் உன் சின்னவனுக்கு கொடுத்துட்டேன், உனக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லையே, உனக்கு நான் என்ன தருவேன்? நீ கஷ்டப்பட்டு வந்தேன்னு எனக்கு தெரியும்ப்பா, நீ காட்டுல போய் கொண்டு வந்தேன்னு எனக்கு தெரியும்ப்பா, ஆனா எல்லாத்தையும் கொடுத்துட்டேனே. அப்ப வெறுமையாய் நிற்கிற ஏசாவை கர்த்தர் நோக்கி பார்த்தார். கர்த்தருடைய கண்கள் ஏசாவின் மேல் பட்டது. தன்னுடைய தகப்பனாருடைய கையை விரித்தாலும் என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் ஏசாவோடு கூட இருந்து அவன் சகோதரனை விட கர்த்தர் தனியாக ஒரு நாட்டையே கர்த்தர் கொடுத்து அவனுடைய வம்சத்தையே பாதுகாத்த கர்த்தருக்கு கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. இதே ஏசாவுனுடைய நிலைமையிலே இந்த சத்தத்தை நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்கலாம். பாஸ்டர், அந்த ஏசா தான் நானு, வேற யாரும் இல்லை, நான் தான் அந்த ஏசா. ஏற்கனவே பல ஆசீர்வாதங்களை பிரயாசப்பட்டு நானே தவற விட்டுட்டேன். அதனால நீங்க சொல்றது மாதிரி இப்ப சமீப காலமா ஆசீர்வாதத்தை விடக்கூடாதுன்னு நான் பல பிரயாசம் எடுத்து வெறுமையாய் நிற்கிறேன். ஆனா ஏசாவை கண்ணோக்கி பார்த்த கர்த்தர் இன்றைக்கு உங்களை கண்ணோக்கி பார்க்கிறார். இந்த சத்தத்தை கேட்க கேட்க உங்க கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறத கர்த்தர் பார்க்கிறார். மகனே, உன்னை கைவிடவில்லை. மகளே, உன்னை கைவிடவில்லை. ஓ, உன்னுடைய பிரயாசத்திற்கு நீ வெறுமையாய் அனுப்பப்படுவது இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, இப்பொழுது இறங்கி வாரும் அப்பா, இப்பொழுது இறங்கி வாரும் அப்பா. எங்கள் பிள்ளைகளுடைய பிரயாசங்கள் எல்லாம் வீணா போயிருச்சு அப்பா. எங்கள் பிள்ளைகளை வெறுமையா அனுப்பிட்டாங்களே அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. எத்தனை ஆசீர்வாதத்தை விடக்கூடாது, இந்த வாய்ப்பை விடக்கூடாதுன்னு எத்தனை வாய்ப்புகளை எங்க பிள்ளைங்க தேடி போறாங்க. ஆனா அவங்களுக்கு ஒண்ணுமே வாய்க்கில்லையே. உங்க வார்த்தை உண்மையானதானால், இன்றைக்கு நீர் பேசுவீரேயானால், இப்பொழுது நான் இந்த பிரசங்கத்தின் நடுவிலே ஜெபிக்கும் போது இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தகப்பனுக்கும் தாய்க்கும் பிள்ளைக்கும் அவர்கள் பட்ட பிரயாசத்திற்கு அவர்கள் பாத்திரம் நிரம்பி வழியட்டும். இயேசுவின் நாமத்தினால பிரயாசத்திற்கு பலன் கொடுக்கிற கர்த்தர் இப்பொழுது நீர் இறங்குவீராக. ஆமென் சொல்லுங்க.